இதுல வந்து சாதிகளை கணக்கிடுவாங்க, ஆண் பெண் கணக்கு, வசதி கணக்கு, சொத்து கணக்கு, எல்லா விவரங்களும் இதுல வரும். 1931க்கு பிறகு 39, 40ல இரண்டாம் உலக போர் வச்சிருச்சு. அதனால 41ல நீங்க போர் சூழல்ல இதை நடத்த முடியலன்ட்டாங்க. சாதிவாரி கணக்கெடுப்புனாலும் மக்கள் தொகை கணக்கெடுப்புனாலும் ஒண்ணுதான். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் சமூக செல்வத்தில் யாருக்கு என்ன பங்கு, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும். முதல்ல இடஒதுக்கீடு தீர்மானிக்கப்பட்ட போது இருந்த அதே விகிதத்துலதான் மக்கள் தொகை இருக்கா. இவ்வளவு 61 60% மேற்பட்ட மக்களுக்கு நடுவர் அரசினுடைய வேலை வாய்ப்புகள்ல ஒரு 4-5 விழுக்காடு தான் அவங்க பங்கு. SC ST மக்களுக்கு இடஒதுக்கீடு இருந்த காரணத்தினால் அவங்க ஓரளவுக்கு இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு என்று ஒன்று நடந்தால் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு என்ற கோரிக்கை தோற்று போயிடும். இவங்க அது கிடைச்சா இது கிடைக்கும்லாம் இல்லை. இவங்க இவர்கிட்ட வாங்கினாங்கல்ல, எடப்பாடி கிட்ட கடைசி நேரத்துல சட்டசபையினுடைய கடைசி கூட்டத்துல, அப்ப இவங்க கணக்கெடுப்பு அடிப்படையில வாங்கினாங்க. வன்னியர்களுக்கு நீங்க 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க என்று சொன்னால் அதற்கான தரவுகள் எங்கன்னு கேட்டாங்க. குவான்டிஃபையபிள் டேட்டா, இந்த அளவு சொல்லக்கூடிய தரவுகள், துல்லியமான தரவுகள், அதுக்குதான் இவங்க வந்து கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. ஆனா அவங்க சொன்ன தரவுகள் என்னன்னா, ஆனா மொத்தத்தில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு கட்டாயம் தேவை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கையில ஒண்ணு. ஆனா இந்த அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கணக்கெடுப்பை இந்திய அரசு தான் எடுக்கணுங்கிற.
சமீபத்துல பாத்தீங்கன்னா பாமக கட்சியை சேர்ந்தவர்களும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த நாட்டில் புதிதல்ல. 1871 முதல் முதலாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அந்த கணக்கெடுப்புக்கு பேரே என்னன்னா socially and educationally backward communities அப்படின்னு இன்னைக்கு சொல்றோம் பாருங்க. இடஒதுக்கீட்டுக்கு தகுதியுடையவர்கள் சமூக வழியிலும் கல்வி வழியிலும். அதே போல அந்த கணக்கெடுப்புக்கு பேர் என்னன்னா சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ், சமூக பொருளியல் சாதி கணக்கெடுப்பு. இது 1871 நடத்தப்பட்டுச்சு. இது பல காரணங்களால் நடத்தப்படுது. என்னன்னா, ஒரு பிரித்தானிய அரசு இந்த நாட்டை கட்டி ஆளுகிற போது இந்த மக்களுக்கான தேவை, இன்னைக்கு மார்க்கெட் சர்வே பண்றோம்ல, அது போல இவங்களை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம், என்ன தொழில்களுக்கு பயன்படுத்திக்கலாம், என்ன பொருளை இங்க விற்கலாம், இவங்களை யாரை படைக்கு சேர்த்துக்கலாம், இது போன்ற கோணம் அவங்களுக்கு. இன்னொரு கோணம் என்ன, இங்க கிடைக்கிற புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி எனக்கு வேலை கொடு, எனக்கு கல்வி கொடு என்ற கோரிக்கைகள் எழுது. அதுக்கான அடிப்படையை உருவாக்குவதற்காக அவங்க வந்து 1871 முதல் முதல் நடத்தினாங்க. 1881, 91, 1901, 11, 1921, 31 வரிசையா 10 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும். இதுல வந்து சாதிகளை கணக்கிடுவாங்க, ஆண் பெண் கணக்கு, வசதி கணக்கு, சொத்து கணக்கு, எல்லா விவரங்களும் இதுல வரும். 31க்கு பிறகு, 1931க்கு பிறகு 39, 40 இரண்டாம் உலக போர் வெடிச்சிருச்சு. அதனால 41ல இன்னைக்கு போர் சூழல்ல இதை நடத்த முடியலன்ட்டாங்க. 47ல அதிகார கைமாற்றம் நடக்குது. 51ல இப்பதான் வந்திருக்கு கான்ஸ்டியூஷன், இப்பதான் அறிவிச்சிருக்கிறோம் என்று அதை நடத்தாம விட்டுறாங்க. 1951. அதுக்கு பிறகு 61, 71, 81 இப்படி 10 ஆண்டுக்கு ஒரு முறை நடந்துகிட்டே இருக்குது. கடைசியாக மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல 2001 2011 நடத்தப்பட்டுச்சு. ஏன்னா 16ல தான் மோடி வர்றார். 2011 நடத்தப்பட்டுச்சு. 2011 நடத்தப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை, சாதிவாரி கணக்கெடுப்புனாலும் மக்கள் தொகை கணக்கெடுப்புனாலும் ஒண்ணுதான். இதுக்கு தனியா ஒரு பேர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. முதலே சொன்ன மாதிரி அது சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் தான் அதுக்கு பேரு.
இல்ல, இப்பவுமே வந்து 2021ல எடுக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்ப வரைக்கும் எடுக்காம இருக்கு.
எடுக்காம இருக்காங்க.
அதுக்கு காரணமும்
2011 எடுத்ததை அதுல சில தவறுகள் நடந்துச்சு. ஏன்னா எத்தனை ஜாதிகள், எதை எங்க சேர்க்கறது, இந்த மாதிரி சில குளறுபடிகள். அது சரி பண்ணலாம், வல்லுநர்களை வச்சு சரி பண்ணலாம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அமைச்சரவையில ஒரு கருத்து வேறுபாடு. ஒரு 4 அமைச்சர்கள் இதை வெளியிட வேணாம்னாங்க, நம்ம சிதம்பரம் உட்பட. ஒரு 3 அமைச்சர்கள் இல்லை இது வெளியிடலாம்னு கருத்து சொன்னாங்க. மிச்ச பேருக்கு கருத்து இல்லை, சரி வேண்டாம்னு நிறுத்தி வச்சுட்டாங்க. பிறகு 2000 இவங்க மோடி அரசு வந்த பிறகு அந்த கணக்கெடுப்பை வெளியிட்டாங்க, முழு விவரமும் வெளியிடலை. இப்போ இதுல பூராவுமே எஸ்சி பிசி கணக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அவங்க எஸ்சி எஸ்டி கணக்கு வந்துகிட்டு இருக்கு. மிச்ச பேர் சரியான கணக்குகள் நம்மகிட்ட இல்லை. இதுக்கு பிறகுதான் இப்ப இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு முக்கிய கோரிக்கையா எழுது. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் சமூக செல்வத்தில் யாருக்கு என்ன பங்கு, வேலைவாய்ப்பு எப்படி இருக்கு, முதல்ல இடஒதுக்கீடு தீர்மானிக்கப்பட்ட போது இருந்த அதே விகிதத்துல தான் மக்கள் தொகை இருக்கா. இப்போ மண்டல் குழு பரிந்துரை செயல்படுத்தும் போது அவங்கள்ட்ட கையில வந்து டேட்டா தரவுகள் இல்லை. பிற்படுத்தப்பட்டோர், குறிப்பா ஏனைய பிற்படுத்தப்பட்டோர் எவ்வளவு இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, கடந்த கால கணக்கெடுப்புகள்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து ஒரு 60 விழுக்காடு வரைக்கும் இருக்கிறாங்க. சில மாநிலத்துல கொஞ்சம் குறைவா இருக்காங்க, இன்னும் சில மாநிலங்கள்ல கூடுதலா இருக்காங்க. ஆனால் இவ்வளவு 60% மேற்பட்ட மக்களுக்கு நடுவர் அரசினுடைய வேலை வாய்ப்புகள்ல ஒரு 4-5 விழுக்காடு தான் அவங்களுக்கு பங்கு இருக்கு. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு இருந்த காரணத்தினால் அவங்க ஓரளவுக்கு இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு 18 விழுக்காடுனா ஒரு 15 விழுக்காடாவது அவங்களுக்கு போயிருக்கு. ஆனா இவங்களுக்கு அது இல்லை. அதுலயும் இந்த குரூப் டி பதவிகள்லாம் அவங்க கூடுதலா பிடிச்சிருக்கிறாங்க. மற்ற ரொம்ப குரூப் ஏ குரூப் பிலாம் ரொம்ப குறைச்ச, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஏனைய பிற்படுத்தப்பட்டோருக்கு போதிய பங்கு கிடைக்கல. அதனால நாங்க என்ன பண்றோம், 27ன்னு ஏன் சொல்றோம்னா, இந்திய உச்ச நீதிமன்றம் 50 விழுக்காடுக்கு மேல போகக்கூடாதுங்குது. எனவே இது நீதிமன்றத்தில் போய் இது அடிபற்றக்கூடாது என்ற காரணத்தினால் நாங்கள் 27 விழுக்காடு மட்டும் கொடுக்கிறோம். ஆனால் இந்த 27 விழுக்காட்டை நீங்கள் செயல்படுத்த தொடங்கினால் உண்மையிலேயே அந்த பங்கு 27 விழுக்காடு ஆவதற்கு 25 ஆண்டு ஆகும். அப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு தொடக்கி வச்சாங்க அவங்க. ஆனா வந்து அதை உடனடியாக செயல்படுத்தலை. அன்னைக்கு காங்கிரஸும் அதை எதிர்த்து பேசுனுச்சு, பாஜகவும் அதை எதிர்த்து பேசுனுச்சு. இந்த ரெண்டு கட்சிகளை சேர்ந்தவர்களும் உயர் சாதியினரும் வட மாநிலங்களில் எதிர்த்து கழகம். தமிழ்நாட்டில் எந்த எதிர்ப்பும் இல்லை. தமிழ்நாட்டில் இன்னும் சொல்ல போனால் இதுக்கு ஆதரவாக கூட பாஜகவே பேசினாங்க. ஜெயலலிதாவுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டம் கொடுக்கிறார்கள் வீரமணி, அதுல பேசினவங்கள பாஜக தலைவர் இல கணேசனும் ஒருத்தர், மறந்துடாதீங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய பொது கருத்து இருக்கு. அவங்க உள்ளுக்குள்ள இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருந்தா கூட, இல்லை இடஒதுக்கீட்டை வந்து ஒரு பொது கருத்து வழியாக தான் செயல்படுத்தணும்னு மார்க்சிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருந்தா கூட வெளிப்படையா அதை எதிர்க்கிறதுக்கு அவங்க முன்வரல. இந்த பின்னணியில தான் இப்ப அண்மையில் நடைபெற்ற பொது தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி இதை ஒரு முக்கிய கருத்தாக எடுத்து பரப்புரை செஞ்சார். பீகார்ல நிதிஷ்குமார் யாதவ் வந்து பீகார் சட்டமன்றத்திலே ஒருமனதாக ஒரு தீர்மானம் இயற்றி அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அவர் உத்தரவு போட்டு அந்த விவரங்களையும் வெளியிட்டார். பழைய கணக்குக்கும் இதுக்கு என்ன வேறுபாடு இருக்கு, எந்த அளவுக்கு இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்கணுங்கிறதெல்லாம் அவர் செஞ்சார். இந்த பின்னணியில் தான் இப்ப இவங்க வன்னியர்களுக்கு கேட்கிற இடஒதுக்கீடு இருக்கு பாருங்க. உண்மை என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு என்று ஒன்று நடந்தால் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு என்ற கோரிக்கை தோற்று போயிடும். அதனால புரிஞ்சுக்கணும். இவங்க அது கிடைச்சா இது கிடைக்கும்லாம் இல்லை. இவங்க இவர்கிட்ட வாங்கினாங்கல்ல, எடப்பாடி கிட்ட கடைசி நேரத்துல, சட்டசபையினுடைய கடைசி கூட்டத்துல, அப்ப இவங்க கணக்கெடுப்பு அடிப்படையில வாங்கினாங்க. கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டு கொடுங்கலாம் கேட்டாங்க. இல்ல, மக்களை ஏமாத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சா போதும் என்று கேட்டாங்க. 13 விழுக்காடெல்லாம் கேட்டாங்க. எதிலிருந்து கேட்கிறாங்க? எம்பிசிக்குரிய பங்குலேருந்து கேட்கிறாங்க. எம்பிசியில இவங்களை விட பிற்படுத்தப்பட்ட நிலையில நாவிதர்கள் இருக்கிறாங்க, வண்ணார்கள் இருக்கிறாங்க, மருத்துவர்கள் இருக்கிறாங்க, இந்த சீர்மரபினர் இருக்கிறாங்க. இவங்க யாருமே வன்னியர்களை காட்டிலும் மேம்பட்ட நிலையில இல்லை.
அப்ப இதுக்குள்ள இவங்க அவங்கள விட மோசமா இருக்கிறாங்க நீங்க நிரூபிக்கணும் கணக்கெடுப்புல. உண்மையில அப்படி நிரூபணமாக, உண்மையில அந்த அப்படி வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்தால் வன்னியர்களுக்கு அதனால் நன்மையும் கிடைக்காது. ஏன்னா தமிழ்நாடு பூரா அவங்க பரவலா இல்லை, அவங்க இருக்கிற பகுதியில் தான் அந்த இடத்தை நிரப்ப முடியும். இல்லாத பகுதியில் அவங்களுக்கு ஆளே இருக்காது. எப்படி நிரப்ப முடியும்? முடியாத காரியம். இப்ப பிசி, அதாவது எஃப்சி அல்லது ஓசின்னு வச்சுங்க, அதர் கம்யூனிட்டிஸ் ஜெனரல் கேட்டகரி. அடுத்தது பிசி, இப்போ அவங்களுக்குள்ள எம்பிசி, எஸ்சி எஸ்டினா இந்த தமிழ்நாடு எங்கும் பரவலாக இருக்கிறாங்க. சென்னையிலையும் அந்த இடத்த நிரப்ப முடியும், நாகர்கோவிலையும் நிரப்ப முடியும். ஆனா வன்னியர்களுக்குன்னு தனி இட ஒதுக்கீடு கொடுத்தால் வட மாவட்டங்கள்ல நிரப்ப முடியும், தென் மாவட்டங்கள்ல அவங்க ஆளே இருக்க மாட்டாங்க. உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றம் முதல்லயே சொல்லிடுச்சு, திரும்ப உச்ச நீதிமன்றத்திற்கு போனாங்க, அதுலேயும் சொல்லிட்டாங்க. அவங்க கருத்து சொல்லும் போது பல காரணிகள் சொல்றாங்க. ஒரு சாதிக்குன்னு கொடுக்க முடியாது, வன்னியர்கள் ஒரு சாதி, பல்வேறு சாதிகளை கொண்ட ஒரு தொகுப்பு தான் பிற்பட்ட வகுப்புன்னு சொல்றது. வகுப்பு வேற, ஜாதி வேற. ஜாதி என்பது அதுக்கு உள்ளடக்கமா இருக்கலாமே தவிர ஜாதி மட்டுமே இடஒதுக்கீட்டுக்கு தகுதி பெறாது, இதெல்லாம் சொல்லிட்டாங்க. இதை தவிர ஒரு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, வன்னியர்களுக்கு நீங்க 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க என்று சொன்னால் அதற்கான தரவுகள் எங்கன்னு கேட்டாங்க. குவான்டிஃபையபிள் டேட்டா, இந்த அளவு சொல்லக்கூடிய தரவுகள், துல்லியமான தரவுகள், அதுக்குதான் இவங்க வந்து கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. ஆனா அவங்க சொன்ன தரவுகள் என்னன்னா, வன்னியர் எத்தனை விழுக்காடு என்பதற்கான தரவுகள் அல்ல, வன்னியர்களுக்கும் இந்த எம்பிசிக்குள்ள இருக்கிற மற்ற பிரிவுகளுக்குமான ஒப்பீடு. இப்போ வன்னியர்கள் இந்த மற்ற பிரிவினரை காட்டில், அதாவது எம்பிசிக்குள்ள பார்ப்பனர்களுடையோ வேறு பிற்பட்ட சாதிகளுடையோ ஒப்பிட்டு அல்ல, செட்டியாரோட ஒப்பிட்டு, முதலியாரோட ஒப்பிட்டு, கவுண்டரோட ஒப்பிட்டு அதல்ல, இந்த இதுக்குள்ள மோஸ்ட் பேக்வேர்டுக்குள்ள இவங்களை விட சீர்மரபினரை காட்டிலும் இவங்க குறைவா இருக்கிறாங்களா, நாவிதர்கள் வண்ணார்களை காட்டிலும் குறைவா இருக்கு. குறைவா இருக்குன்னு ஒரு பேருக்கு இல்லை, கணிசமான அளவு குறைஞ்சிருக்காங்களா, இந்த டேட்டா எங்கன்னு கேட்டாங்க. இந்த டேட்டா இல்லை அரசு. இப்போ இதைத்தான் சொல்றாங்க. இப்போ ஏற்கனவே கலைஞர் இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அருந்ததியருக்கு வந்து உள் ஒதுக்கீடு கொடுத்தாங்க. அது ப்ரிஃபரன்ஷியல், அவங்க இல்லைன்னா அவங்க இடத்துல வேற ஒருத்தர் கொடுத்துடலாம், முன்னுரிமை சார்ந்தது, தனித்துரியது அல்ல. இவங்க கேட்கறது தனித்துரியது, முன்னுரிமை சார்ந்தது அல்ல. அப்படி கொடுக்கும்போது நீங்க அதுக்கு தரவுகள் வேணும்னு கேட்டாங்க. இப்ப தனித்தனியா சுயேட்சையா நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகள்ல பூரா வன்னியர்களுக்கு இப்பயே 13 விழுக்காட்டுக்கு மேல் பங்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறதுன்னு வந்துடுச்சு. எனவே இவங்க 13 விழுக்காட்டை 10 விழுக்காடாக்குறதுல வன்னியர்களுக்கு என்ன லாபம் இருக்கு? ஒரு நஷ்டம் இல்லை. இவங்க நடத்தக்கூடிய சாதி அரசியலுக்காக அந்த தவறான கருத்தை ஏற்படுத்துறாங்க. சட்டப்படி சமூக நீதிப்படி அது செல்லுபடியா. ஆனா அவங்கள மறந்துருங்க. ஆனா மொத்தத்தில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு கட்டாயம் தேவை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கையில ஒண்ணு. ஆனா இந்த அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கணக்கெடுப்பை இந்திய அரசு தான் எடுக்கணுங்கிறாங்க. இந்திய அரசுக்குன்னு ஒரு அதிகார பட்டியல் இருக்கு. அந்த அதிகாரங்களை செயல்படுத்துவதற்கு அவங்க அந்த கணக்கெடுப்பு நடத்தணும். மாநில அரசுக்கு இருக்கிற அதிகார பட்டியல், ரெண்டு தரப்புக்கும் இருக்கிற பொது அதிகாரங்கள். ஒரு உதாரணமா தாய்மார்களுக்கு ஒரு அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கறதுக்கு ஒரு உதவி செய்யணும் அரசுன்னு சொன்னா எவ்வளவு தாய்மார்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு குழந்தைங்க இருக்கு, என்ன வயதுல இருக்கு, அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தா சரியா இருக்கும், இதை தெரிஞ்சுக்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கணக்கெடுக்கு.
கணக்கெடுத்தாதான். அப்ப இந்த கணக்கெடுப்பு நடத்துகிற அதிகாரம் மாநில அரசுக்கும் இருக்கு. இந்த சந்தேகத்தை போக்குவதற்கு தான் 2023 ஆகஸ்ட் 1ஆம் தேதி பீகார் கணக்கெடுப்பு தொடர்பா பீகார் உயர் நீதிமன்றத்துல அந்த தலைமை நீதிபதி சந்திரன்கிறவரும் பார்த்தசாரதிங்கிறவரும் ஒரு மிக தெளிவான தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த தீர்ப்பை நீதிமன்றம் ரத்து செய்யல. இது மிகவும் நியாயமானது என்று பாட்னா உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு, உச்ச நீதிமன்றமும் ஏத்துக்கிடுச்சு. விசாரணையில் இருக்க தடை செய்யல. ஆனா இன்னொரு தீர்ப்பு இருக்கு. அது என்னன்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்தாங்க. அப்படி உயர்த்தி கொடுக்கும் போது ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் விதித்திருக்கிற அந்த 50 விழுக்காட்டு தடை வரம்புக்கு மேல அது போனதுனால அதை தான் செல்லாதுன்னு சொன்னாங்க. இந்த கணக்கெடுப்பு செல்லாதுன்னு அவங்க சொல்லலை. ஆனா தமிழ்நாடு சட்டப்பேரவையில முதலமைச்சர் stalin உம் சட்ட அமைச்சர் ரகுபதியும் முற்றிலும் தவறா தகவல் கொடுக்குறாங்க இந்த தீர்ப்பை பற்றி. இன்னொரு தீர்ப்பை இதையும் குழப்பி கொடுக்குறாங்க. இப்ப நமக்கு அதெல்லாம் தெளிவாயிடுச்சு. ஏன்னா தெலங்கானாவில் ரேவந்த் ரெட்டி நடத்திட்டார், நடத்தி முடிச்சு முடிவுகளை வெளியிட்டார். ராகுல் காந்தி வந்து பாரத் ஜோடோ யாத்திரை போகிற போது அந்த மக்களுக்கு உறுதி கொடுத்தார், எங்க கட்சியை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா நாங்க செய்வோன்ட்டார். ஒரு மாநில அரசு செஞ்சு காட்டிடுச்சு. யாரும் மாநில அரசு செஞ்சு சட்டப்படி செல்லாதுன்னா சொல்ல, தடையும் செய்யல. நீங்க இந்திய அரசை கேளுங்க, நீ கணக்கெடுக்கணும்னு நீங்க கேட்கறது தப்பு இல்லை, அது உரிமை கோரிக்கை. ஆனா உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை நீங்க பயன்படுத்தி இந்த கணக்கெடுப்பு நடத்தணும், தமிழக அரசு நடத்தணும், காலந்தாழ்த்தாம நடத்தணுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
இவ்வளவு நேரம் இணைப்புல வந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கமான பதில் அளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.